நேற்று திடீர்னு சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா விஜய் ரெண்டு விதமாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்தார். அது என்னங்க விஜய் ரெண்டு விதமாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்தார் அப்படின்போது, ஒன்று அரசியல் ரீதியாக அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. வந்து குறிப்பாக வந்து ரொம்ப நேற்று பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான ஒரு அறிக்கை. அந்த கடுமையான அறிக்கை டாஸ்மார்க் ஊழல், திமுக அரசின் டாஸ்மார்க் ஊழல் ஒரு ஆயிரம் கோடி முறைகேடு நடந்துள்ளதாக இடி ரைடுக்கு பிறகு இந்த விஷயம். அது எல்லா கட்சிகளும் இப்போ பேசியிருந்தாலும் விஜய் கொடுத்த அந்த அறிக்கை தான் ஒரு பெரும் பரபரப்பாக மாறிச்சு. நேற்று சோசியல் மீடியாவெல்லாம் அப்படி வந்து அதாவது வந்து படம் வரைந்து பாகங்களை குறிகின்ற மாதிரி அப்படியே பிரித்து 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 மேய்ஞ்சிருந்தார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஜனநாயகன் படப்பிடிப்புலேருந்து ஒரு ஸ்டில்லு ஒன்று அப்படி வந்து ஹேண்ட்ஸமாக ஒரு லுக்கில் வந்து நின்று ஒரு ரசிகையோடையா அல்லது படத்தில் நடிச்சவங்களான்னு தெரியல, அந்த ஒரு ஸ்டில்லு போட்டிருந்த உடனே என்னப்பா அந்த மனுஷனுக்கு வயசே ஆகாதான்ற ரேஞ்சில் ஒரு பக்கம் அவங்க கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, அரசியல் அரசியலில் விஜய் மிக தீவிரமாக களம் இறங்கிட்டார், அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதே சமயத்தில் சினிமாக்காரர்கள், குறிப்பாக தேட்டருக்காரங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்கள் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சார் நீங்கள் அரசியலுக்கு வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம் ஆகுங்க, ஆட்சி பிடிங்க, உட்காருங்க, அதிகாரத்தில் உட்காருங்க, வருஷத்துக்கு ஒரு படம் இல்லை ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு படமாவது நடிச்சு கொடுங்க அப்படின்னு தான். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னென்னா, நான் பார்ப்பது திரும்பவும் சொல்கிறது தான், வந்து ஒரு உச்ச நட்சத்திரம். இன்றைக்கி பாருங்கள், ஒரு ஜனநாயகன் படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அரசியல் போயிட்டுருக்கு. அதிலிருந்து வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஒரே ஒரு ஸ்டில்லு தான், அந்த ஸ்டில்லு எடுத்து வைரல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ விஜய்க்கு சினிமாவில் உள்ள மாஸ் எப்படியாப்பட்ட மாஸ், அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேர் விஜய் அரசியலுக்கு வந்துட்டார், அரசியல் வந்துட்டார் அப்படின்னா பெரும்பாலும் அரசியலுக்கு வருபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறதுக்காக தான் அரசியலுக்கு வருவாங்க. இவர் தான் சம்பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் அரசியலுக்கு வர்றாருங்க. அதுவும் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காப்புல, அதுவும் சாதாரண சம்பளம் கிடையாதுங்க, உச்ச சம்பளம். வந்து அந்த உச்ச சம்பளத்தை ஒரு நொடியில தூக்கி போட்டு போற ஒரு பெரிய தைரியம், அதுக்கு ஒரு பெரிய இதெல்லாம் வேணுங்க வந்து. ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க அரசியலுக்கு வந்துட்டா என்னப்பா, இப்போ ஒருத்தர் கூட நம்ம தெரிஞ்ச ஒரு பக்கத்தில் ஒரு மளிகை கடை வச்சுக்கிட்டு இருக்காரு, யதார்த்தமாக நேற்று நடந்தது, சார் ஏதாவது அரசியல் கட்சியில் சேரலாமான்னாரு, சேர்ந்துங்க என்ன, ஏன்னா அவர் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்குன்னு கேட்குறான்னு பார்த்தா ஏதாவது சம்பாதிக்க முடியுமா சார் வந்து. ஏங்க நீங்கள் என்ன அரசியலில் எந்த எந்த கட்சியில் நீங்கள் எந்த எதுலேருந்து இருந்தீங்க நீங்கள் அப்படின்னு, ஏதாவது லெட்டர் பேட் கட்சியில் வேணால் போய் சேரலாம், ஒரு பலமான கட்சிக்குள்ளே நீங்கள் போக முடியாது. காரணம் என்னென்னா, அங்கு காலகாலமாக போஸ்டர் ஒட்டி அப்புறம் ஒரு சின்ன சின்ன பதவிகள் வாங்கி ஒரு பெரிய பதவியை அடைவதற்குள் அவங்க வந்து முக்கால் கிழவனாக மாறி விடுவார்கள், மாறி இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இதுக்கு சொல்கிறது காரணம்னா அவருடைய நோக்கம் பாருங்க, அரசியலுக்குள்ளே வந்துட்டா சம்பாதிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு வந்து. இப்போ நான் விஜய் என்ன சொல்கிறேன், ஒரு இரநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர், உச்ச நட்சத்திர நடிகர், ஒரு நொடியில் போயா தூக்கி போட்டு போகிறேன். அது இந்தியாவில் தனிநபர் வருமான வரி செலுத்தக்கூடிய ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபருங்க வந்து. எவ்வளோ பேர் இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடிய அளவில் இந்தியாவில் செகண்ட் பொசிஷனில் இருக்கிற ஒரு ஒரு நடிகர் வந்திருக்கார் அரசியலுக்குள்ள அப்படின்னா பணத்தாசைலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. அப்படி ஒரு பணத்தாசை இருக்கிற ஒரு நபராக இருந்தாலும் வச்சுங்க, இன்றைக்கி சரிங்க, விஜய்க்கு இப்போ இருக்கிற மாசுக்கு இப்போ இருக்கிற வயசுக்கு நான் சொல்கிறேன் குறைஞ்சபட்சம் குறைந்தபட்சம் நான் சொல்கிறது பத்து வருஷம் இந்த உச்ச நட்சத்திரமாக இருப்பாருங்க. இதே பீக்கில் இருப்பார். அதிகபட்சமாக இருபது வருஷம், இருபது வருஷத்துக்கு மேலே கூட சரி இருப்பார். வந்து எங்கள் என்டி ராமாராவ், எம்ஜிஆர்லாம் எவ்வளோ காலம் வந்து இப்போ இருக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட எடுத்துங்களேன், வந்து ஒரு ஒரு ரசிகனுக்கு பிடித்தமான ஒரு நடிகனாக, ஒரு தலைவனாக, ஒரு ஒரு கதாநாயகனாக நீங்கள் மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு வயதை பற்றியெல்லாம் அவனுக்கு கவலையே கிடையாது. வந்து உங்களை தலையில் வச்சு கொண்டாடுவான். இப்போ அதான் இந்த சினிமாவை தாண்டி இந்த பழைய வீடியோக்கள்லாம் ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, கட் பண்ணி விட்டு. அது யார் பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் இந்த இது அரசியலை பற்றி பேசும்போது தான் விஜய்க்கு செலக்டிவான ஒரு ஃப்ரெண்ட்ஸு தான் இருப்பாங்க. ஒரு நாலஞ்சு பேர், இந்த ஸ்ரீநாத், அப்புறம் சஞ்சீவ், ஒரு ஒரு மூணு பேர் எல்லாம் லயோலா காலேஜில் படித்தவங்க. அவங்க எல்லாம் மீட் பண்ணிக்கிட்டு அவங்க பேசுகிறதுலாம் கூட ஒரு வீடியோ வந்திருக்குது. அதில் கூட இடையில ஸ்ரீநாத் இப்போ கூட ஒரு படம் பண்ணார், லெக் பீஸ்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணாப்புல, நடிகரும் இயக்குனருமான. அவர்கிட்ட கேட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன், எங்கெங்க உங்கள் நண்பர் வந்து அரசியலுக்கு வருவாரான்னு உங்களுக்குலாம் தெரியுமான்னு. சார் சத்தியமாக அப்படி ஒரு எண்ணமே கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து ஐம்பது வார்த்தை பேசுனா அவர் வந்து ஒரு முப்பது இருபது வார்த்தை தான் பேசுவாப்புல. அதுவும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுக்கும் அப்படியே ஒதுங்கி போயிடுவாப்புல. எந்த கான்ட்ரவர்சியும் பேசாத ஒரு நபர். அரசியல் நாங்கள் பேசினா கூட எப்பா நீங்கள் கிளம்புங்கப்பா அப்படின்னு நாங்கள் காலேஜ் படிக்கிற காலத்துலேயே நீங்கள் கிளம்புப்போம் கிளம்புங்கப்பா அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய ஒரு நபர் ஒரு நைட்டில் எப்படி இந்த முடிவை எடுத்தாருன்னு தெரியல. வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் சார்னு ஸ்ரீநாத் சொல்லியிருந்தாப்புல. இப்போ இவங்களுக்குள்ள அந்த பேசிக்கிறாங்களே இந்த லயோலா காலேஜ் நண்பர்கள் ஒரு அஞ்சே அஞ்சு பேர் தான் விஜய்க்கு வந்து, அதிக ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாது. அதில் கூட அவங்க மீட் பண்ணிக்கிட்டு விஜய் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார் வந்து, ஒரு படம் முடித்தோடனே இப்போ முடிச்சுட்டு நான் முதல்ல ஃபாரின் போகிறதுக்கு பார்ப்பேன், அதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க, அவங்க கூட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். பதினஞ்சு நாள் உட்காந்து பேசி அரட்டை அடித்து என்னென்ன இது இருக்குதோ அந்த அஞ்சு பேர் மட்டும்தான் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி கூட ஒரு அவங்கெல்லாம் வச்சு ஒரு ஒரு டிவியில் கூட ஒரு தொலைக்காட்சி பெட்டியில் இது பண்ணி அதில் ஒரு ஒரு நண்பர் வந்து அவர் இவரும் பேசினா டே ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கிற அவன் இவன் சொல்கிற டே அப்படின்னு சொல்லும்பொழுது எல்லாரும் கை தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இதுதாங்க யதார்த்தம் வந்து. இப்போ இந்த ஸ்ரீநாத் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள்லாம் எதிர்பார்க்கவே இல்லை சார் வந்து, அதுவும் பார்த்தீங்கன்னா யாராவது இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்களா அப்படின்றாப்புல. சினிமாவில் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கார், இவ்வளோ பெரிய சம்பளம் இருக்குது, இவ்வளோ பெரிய ஓப்பனிங் இருக்கிற ஒருத்தருக்கு வந்து இது வேணாங்கன்னு சொல்லிட்டு வர்றதுக்கே ஒரு பெரிய பெரிய கர்வம் வேணும், அதை தாண்டி பெரிய நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கைக்குள்ளே தான் வந்திருக்காரு. இப்போ டாஸ் டாஸ்மார்க் ஊழல் சம்மந்தமான அந்த அறிக்கை ஏன் விஜய் வந்து பேசக்கூடாதா, விஜய் வந்து ஒரு தெருமுனை கூட்டம் நடத்தக்கூடாதா, ஒரு போராட்டம் நடத்தக்கூடாதா இப்படிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. அது இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பிஜேபியினுடைய தமிழிசை சவுந்தரராஜன் கூட ஒரு போராட்டம் நடத்த போகிறார். அந்த அறிக்கையில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஊழல் விஷயத்தை வச்சு, திமுக ஊழல், அந்த டாஸ்மாக் ஊழல் ஊழல் விஷயத்தை வச்சு ஒரு இலக்கிய ஒரு இலக்கிய பட்டிமன்றமே கூட்டமே நடத்தலாம். இந்த பெண்கள் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறீங்க, ரைட்டு, நல்ல விஷயம். அதே சமயம் வந்து மக்களுடைய உடல்நிலையை எங்கேயாவது கவனத்தில் கொள்றீங்களா? இப்படியாக அடுக்கடுக்கான ஒரு விஷயமா அந்த பேசியிருக்கிறது தான் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா விஜயோடைய சுற்றுப்பயணம் இருக்கு இல்லைங்களா, அந்த சுற்றுப்பயணம் மே அல்லது ஜூன் மாதம் தொடக்கத்தில், ஏன்னா ஜனநாயகன் படப்பிடிப்பு போய்கிட்டே இருக்குது, அது எக்ஷன் ஆகிட்டே இருக்குது, வந்து அது முடிகிற மாதிரி தெரியல. அது தெரியல, ஹெச் வினோத் செதுக்கு செதுக்கி எடுக்கிறார் பொழுது ஓகே, அது பக்கம் போயிட்டுருக்கு. ஏன்னா மார்ச் அல்லது ஏப்ரல் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ மே இறுதி அல்லது வந்து ஜூனில் அதனுடைய பயணம் இருக்கணும். அப்படி அந்த பயணத்தில் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தமிழகத்தை ஆளும் திமுக அரசும் மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசினுக்குமான ஒரு தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு சிசிடிவி கேமராவாக விஜய் மக்கள் முன்னாடி இருப்பார் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. என்னையா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இந்த செய்தியை நீங்கள் எடுத்துங்க. இப்போ வந்து இந்த ஊழல் செய்தி வந்திருக்குது, இந்த டாஸ்மார்க் ஆயிரம் கோடி ஊழல் செய்தி, எத்தனை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து அதை அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணாங்க? அது ஒருத்தர் புள்ளி ஒருத்தர் போட்டிருக்காரு. எந்த மற்ற அரசியல் கட்சி, நீங்கள் அதிமுக அதை விட்டுருங்க வந்து, அது அதிமுக இருக்கா இல்லைன்னு தெரியல. சீமான் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காரு. இந்த பிஜேபி இப்போ இந்த வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு போராட்டம் நடத்த போகிறாங்கன்னு அங்கே வந்து அவங்க வீட்டு முன்னாடி பயங்கர போலீஸ்லாம் குவிச்சிருக்குன்னு இது வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எந்த அளவுக்கு இதை இதை பற்றி பேசுனாங்கன்னு தெரியல, போட்டாங்கன்னு நியூஸ் போட்டதுங்க தெரியல. அதே சமயத்தில் நீங்களும் கேட்கலாம் வந்து, எப்பா மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது அவங்க சம்மந்தப்பட்ட அவங்களுக்கு எதிரான செய்திகளை எத்தனை மீடியா போட்டது அப்படின்னு இப்படி கேட்டுக்கிட்டே தான் போகணும் வந்து, நம்ம வந்து கேட்டுக்கிட்டே தான் போகணும். அதே சமயத்தில் நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, ஒரு வருஷம்தான் ஆகுது, பச்சை புள்ள, பச்சா, பால்வாடி, எல்கேஜி எப்படிலாம் சொல்லப்பட்ட ஜோசப் விஜய் ஆரம்பித்த, ஏன்னா திரும்ப சொல்றது என்னன்னா, ஜோசப் விஜய்ன்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, நீங்கள் எப்படி போனாலும் அவர் அடிக்கிறீங்களே வந்து, இஃப்தார் நோம்புக்கு போய் இது பண்ணாலும் குல்லா போட்டுக்கிட்டு இது பண்ணாலும் அதுக்கு ஒரு விமர்சனம், லுங்கி கட்டிட்டு போனாலும் வேற ஒரு விஷயம் பேசினாலும் ஜோசப் விஜய், இது இந்த பக்கம் பேசினா பிஜேபியோட பி டீமா சங்கியா அப்படின்னு பொழுது நான் ஜோசப் விஜய்னு சொல்லிட்டு போகிறேன் நான். இதில் பண்ணா இருக்கு அவர் மீது இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ குற்றச்சாட்டுகள், இவரெல்லாம் எங்கேருந்து கட்சி ஆரம்பிச்சு என்னையா பண்ணிட போறாரு அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கு ஒரு பலமான எதிர்கட்சியாக கூட்டணிக்கு அதிமுக ரெடியாக இருக்குது அப்படின்ற பொழுது நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் சொல்லலையே கண்டி அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி மற்ற கட்சிகள் தேமுதிக, பாமக, நாம் தமிழர் கண்டிப்பாக வரமாட்டாங்க. விசிகா விசிகா கூட இப்போ இருக்கலாம் வந்து. எங்க இப்போ ஒரு ஆளுங்கட்சி கூட இருக்கும் பொழுது பொதுவாக எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அந்த ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்க வந்து அந்த கூட்டணி தர்மத்தையும் கூட்டணி ஆளுங்கட்சியுடைய இதையும் பவரில் இருக்கிறாங்க, பேசி தான் ஆவாங்க. ஆனால் எலெக்ஷன் நேரத்தில் என்ன வேணாலும் மாறலாம் இல்லைங்களா? இவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமாக விஜயோடைய தலைமையில் இல்லை விஜயோட ஒன்று சேர்த்துக்கிட்டு ஒரு எதிர் எதிர்ப்பை காட்ட வேண்டும், ஒரு எதிரணியாக நிற்க வேண்டும். நின்னா மட்டும்தாங்க வந்து நீங்கள் திமுகவை பலமாக எதிர்க்க முடியும். நான் திரும்ப சொல்கிறது என்னென்னா, திமுக என்பது ஒரு கட்சி அல்ல, எழுபத்தைந்து வருட ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தை நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் உடைக்க முடியாது. இப்போ அதிமுக அது இதுன்னு இப்போ பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அணி, ஓபிஎஸ் அணி, அப்புறம் வந்து இபிஎஸ் அணி, சின்னம்மா அணி, இப்படி அணி அணியாக திரண்டு போய்க்கிறது வந்து இந்த அணிக்குள்ளே எங்கிறது இவங்க இந்த அணிகளை ஒன்று சேர்க்க முடியுன்ற ஒரு க இதுவும் இருக்குது. ஏறக்குறைய பிரேமலதா விஜயகாந்த் கூட பார்த்தீங்கன்னா கூட்டணி சம்மந்தமாக நேற்று இறங்கி வந்து பேசலாம் ஆரம்பிச்சிட்டாங்க வந்து. இது இப்படி இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, திரும்ப சொல்கிறது, ஒரு ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டார் வந்து, எங்கள் விஜய் இப்போ தான் வந்திருக்கிறாரு, வந்து இப்போ தான் வந்திருக்கிறாரு, அவருக்கு அரசியல் அனுபவம்னு ஒன்றுமே கிடையாது, அதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைச்சிருவேன், ஆட்சி கட்டில் உட்கார வச்சு உட்காந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓவராக இல்லைங்களா அப்படின்னா, சார் களமும் அதற்கான சூழ்நிலையும் கை கொடுத்தா கண்டிப்பாக அது நடக்கும். ஒரு மேட்சில் டெபியூ பேட்ஸ்மேன், அறிமுக விளையாட்டு வீரர், அறிமுக பேட்ஸ்மேன் போய் செஞ்சுரி அடிக்கிறது இல்லையா? அப்படி அவருக்கு செஞ்சுரி அடிக்கிறதுக்கான காரணம் அவர் நம்பிக்கையை தாண்டி அந்த பிச்சு அவருக்கு வந்து உதவி பண்ணலாம், அந்த பவுலர் அன்றைக்கி சொதப்பலாம், நிறைய கேட்ச் மிஸ் பண்ணலாம், அந்த பவுண்டரி லைன் சின்னதாக கூட இருக்கலாம் வந்து. இதெல்லாம் இது மாதிரி திறமை இருக்குது, அவருக்கு நம்பிக்கை இருக்குது. ஒரு பேட்ஸ்மேனால் முடியுது, ஒரு விளையாட்டு வீரரால் முதல் ஆட்டத்தில் முடியுது அப்படின்பொழுது ஏன் அரசியல் முடியாது? அரசியல் ஒரு விளையாட்டு தானே, ஏன் விஜயால முடியாது அப்படின்ற ஒரு கேள்வி தான் என்னுடைய கேள்வியாக இருக்குது வந்து. ஏன்னா எல்லா விம எல்லாமே விமர்சனமாக வரதான் செய்யும். அதற்கான பதில் இதுதான் வந்து. குறிப்பாக காலகாலமாக இன்றைக்கும் பேச்சில் ஜெயித்தவங்க தான் வந்து பொதுவாக தமிழகத்தில் திராவிட இயக்கங்கள் பேசி பேசி தான் ஆட்சி பிடிச்சாங்க. இன்றைக்கி பேச்சு தான். நீ சீமான் கூட பார்த்தீங்கன்னா கர்ஜிக்கிறாரு, குரல் கொடுக்குறாரு, அப்படியே கத்துறாரு. ஆனால் விஜய் கிட்ட இந்த பேச்சு ஒன்றுமே கிடையாதுங்க. வராரு, பரந்தூருக்கு வராரு, ஏதோ பெரிய அளவில் பேச போகிறாருன்னு பார்த்தா பத்து நிமிஷத்தில் பேசிட்டு போயிடுறாரு. அப்புறம் வந்து சினிமா டயலாக் மாதிரி சுருக்கமாக அடிச்சு தள்ளிட்டு போயிடுறாரு. எனக்கு தெரிஞ்சு விக்கிரவாண்டி மாநாட்டில் மட்டும்தாங்க இப்படி பேசினாங்க, மற்றபடி எங்கே பேசினார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது இதையே நம்ம சொல்லி ஆகணும். இது வெறும் அதாவது மேடையில் உட்காந்துன்னு கர்ஜிச்சுட்டு ஆச்சா போச்சான்னு பேசினா மட்டும்தான் ஓட்டு போட்டுருவாங்கன்னு கிடையவே கிடையாது. பேசியே வளர்ந்தவர்கள் தான் திமுக, மற்ற திராவிட கட்சிகள் எல்லாமே. கலைஞரை விட மிகச்சிறந்த பேச்சாளர் யாருமே கிடையாதுங்க. எம்ஜிஆர் வந்த பொழுது எம்ஜிஆர் வந்த பொழுது என்ன தெரியுமா சொன்னார் கலைஞர் வந்து, அவர் வந்து ஒரு நூறு நாள் போஸ்டர்னார். அது நூறு நாள் போஸ்டர், கூத்தாடி, மலையாளி, அவர் வந்து காணாமல் போயிடுவார். அவர் வந்து மே மேக்கப் இருக்கிற வரைக்கும் தான், மேக்கப் வந்து ஒரு ஒரு மழையில் கலைஞ்சிருச்சுன்னா காலி ஆகிடுவார் அப்படின்னு. ஆனால் எம்ஜிஆர் என்ன பேசினார்னா ரொம்ப சுருக்கமாக, நீதிக்கு தலை வணங்கி இந்த கட்சியை நான் தொடங்கியிருக்கிறேன், இது வந்து ஏழை எளியவர்களுக்கான கட்சி, ஏழை பாழைகளுக்கான கட்சி இந்த கட்சி. நான் ஆட்சிக்கு வந்தால் அந்த ஏழை பாழைகளுக்கு நான் நல்லது பண்ணுவேன், என் ரத்தத்தின் ரத்தங்களை, அவ்வளோதாங்க முடிஞ்சுது.
அசைக்க முடியாத ஒரு அரியணையில் எம்ஜிஆர் வச்சுருந்தாங்க. அது விஜய் எம்ஜிஆராக மாறிடுவாரான்னா அதுக்கு நான் அதுக்காக சொல்ல வரல. இந்த பேச்சுன்ற ஒரு விஷயத்துக்கு வருவேன். அது மேடையில் வேறு கொண்டு பேசுகிறவங்க எல்லாருக்கும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு முடியாது. இதெல்லாம் மீறி வந்து இஃப்தார் நோன்பு மீதான விமர்சனங்கள் இன்னும் இருக்குது இல்லைங்களா? அது நான் வந்து சொல்கிற பதில் என்னென்னா வந்து இது வரைக்கும் திரும்பவும் இஃப்தார் நோம்பில் வந்து வழக்கம் போல் வந்து ஒரு ஷூட்டிங் வந்த மாதிரி வந்தார். மற்ற கட்சிகள், மற்ற ஆட்கள், மற்றவங்க பண்ணதுலேருந்து என்ன மாறுபட்டு பண்ணார், விஜயும் அதே இது தானே பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், எத்தனையோ இஃப்தார் நோம்புக்கு அரசியல் தலைவர்கள் திறந்துருக்காங்க, இப்போ திறந்துக்கிட்டு இருக்காங்க, இஃப்தார் நோன்பு வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. வழக்கமாக என்ன நடக்கும், வந்து வருவாங்க, அந்த ஓதுவாங்க, ஓதி முடித்த உடனே அந்த இஃப்தார் நோன்பு திறந்து கஞ்சி குடிப்பாங்க, ஒரு அரசியல் பேசுவாங்க, ப்ரெஸ் மீட் வைப்பாங்க, ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி வந்து அது வந்து செய்தியாக மாறுற அளவுக்கு ஒரு அரசியலை சொல்லுவாங்க. சிறுபான்மையினர்களுக்கு நாங்கள் பெரிய உறுதுணையாக, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் பெரிய ஒரு சக்தியாக, பெரிய பலமாக இருக்கிறன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுவாங்க. மறுநாள் செய்தியாக வரும். அது பிரிண்ட் மீடியா அந்த காலத்தில் பிரிண்ட் மீடியா செய்தியாக வரும். ஆனால் ஒரு இஃப்தார் நோன்பு விடியற்காலை நாலு மணி இருந்து ஒரு ஒரு உண்ணாமல் உங்களை உங்களை மாதிரியே நானும் இருக்கிறேன் அப்படின்னு அன்னைக்கு பூரா இருந்து எந்த இடத்துலையும் வந்து தன்னுடைய கட்சியினுடைய அடையாளம், கட்சி கொடியோ கட்சி இதுவோ எதுவுமே இல்லாமல், தான் வந்த காரில் கூட கட்சி கொடி இல்லாமல் ஒரு லுங்கி கட்டிக்கிட்டு தொப்பி போட்டுக்கிட்டு வந்து அந்த இஃப்தார் நோன்பை திறந்து தொழுகை செய்து, அந்த தொழுகைக்கான ஒரு விஷயம் என்னன்னா, உங்களில் நான் இருக்கிறேன், உங்களோடு நான் இருக்கிறேன். என்ன என்னதான் ஜோசப் விஜய்ன்னு சொன்னாலும் சரி, சங்கு விஜய்ன்னு சொன்னாலும் சரி, குல்லா விஜய்ன்னு இதுக்கப்புறம் சொன்னாலும் சரி, நான் உங்களோடு இருக்கிறேன். நான் ஒரு தவெகவுடைய தலைவரை தாண்டி உங்களுக்கான ஒரு ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக நான் இருப்பேன் அப்படின்ற ஒரு இடத்துல தான் விஜய் ஒரு உச்சத்தில் வந்து நின்றார். திரும்ப சொல்கிறது, ஏன்னா அசைக்க முடியாத ஒரு சிறுபான்மையினர் ஓட்டு வைத்திருக்கக்கூடிய திமுக அரசு அங்கே அசைக்கவே முடியாது. அப்படியேப்பட்ட இடத்துல விஜய் உள்ளே வராருன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு இவரை எதிர்த்து ஒரு அரசியல் பண்ணி தான் ஆகணுன்ற ஒரு நிலைப்பாடு கண்டிப்பாக வந்துருப்பாங்க. திரும்ப சொல்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் விஜய் ஒரு பெரும் சக்தியாக இருப்பார் அப்படின்ற மாற்று கருத்தில் இல்லை. அதற்கு மிக முக்கியமான காரணம் நான் மட்டும் சொல்ல, பல அரசியல் தலைவர்கள், அரசியல் பத்திரிகையாளர்கள், வல்லுநர்கள் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இளைஞர்கள் ஓட்டு அவர் கையில் இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இளைஞர்கள் ஓட்டு ரொம்ப முக்கியமான. ஏன்னா ஒரு வீட்டில் வந்து அப்பா அம்மா சொல்கிறத மகன் கேட்க மாட்டான், இந்த மகன் மகள் சொல்கிறத அப்பா அம்மா கேட்பாங்க. அவர் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னால் வச்சுக்கோ, பையன் சொல்கிறான் பொண்ணு சொல்கிறான் ஓட்டு போட்டு வந்துடலாம். அப்படி ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வயதிலிருந்து முப்பது வயது உடையவர்களுடைய ஒரு ரசிகர் மட்டும் இல்லை, அவர்களுடைய ஒரு நம்பிக்கை பெற்ற ஒரு நபராக, என்ன ஒரே விஜய் புகழாக பாடிக்கிட்டு இருக்கேன்னு விஜய் புகழ் பாடுறது நான் ஒன்றும் தாவேகாவிலையும் இல்லை, நான் ஒரு அவர் ரசிகரும் கிடையாது. திரும்பவும் சொல்கிறது என்னன்னா, நான் யாருடைய ரசிகரும் கிடையவே கிடையாது, நான் ஒரு சார்பற்றவர் கிடையவே கிடையாது. திரும்பவும் சொல்கிறது தான் வந்து. அப்படி இருக்கும் பொழுது இன்றைய அரசியல் களத்தை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு கட்சியும் பிளவுபட்டு ஒவ்வொரு கட்சியும் வேறு மாதிரியாக இருக்கும் பொழுது, ஒரு நபர், ஒரு சினிமாவிலிருந்து ஒரு நபர் வந்த நபர் இந்த குறுகிய காலத்தில் ஒரு வருடத்தில் இவ்வளோ பெரிய இடத்தை பிடித்திருக்கிறார். இவ்வளோ பெரிய இடத்தை நோக்கி அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களத்தை ஒரு சினிமாக்காரர், கூத்தாடி என்றும் மேக்கப் போட்டவர் என்றும் சினிமா டயலாக் பேசக்கூடியவர் என்றும் சொல்லப்பட்ட அவர் கள அந்த களத்துக்குள் செல்கிறார் என்கிற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் விஜயை நோக்கி ஒரு பார்வையோடு இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவில்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.